ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் ஆனந்தமாக நீ எனக்கு நன்றி சொல்லப் போகின்றாய். ஆம் குழந்தையே, சுபமங்கள செய்தி உன்னை தேடி வந்திருக்கின்றது. நீ காத்திருந்த விஷயத்தில் உனக்கு சுபமான முடிவும் நல்ல சந்தோஷமான தீர்வையும் கொடுத்து மகிழ்விக்க வந்து விட்டேன். உன்னுடைய முருகன் எங்கிருந்தாலும் உனக்கு துணையாக பலமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைந்தே இருக்கின்றேன். எத்தனை விஷயங்களுக்கு எல்லாம் நீ ஆசைப்பட்டிருக்கின்றாய், எதுவுமே கைகூடாத நிலையில் மனதில் ஏக்கத்தோடும் ஆதங்கத்தோடும் வாழ்ந்து வருகின்றாய். ஒவ்வொரு நாளையும் கஷ்டப்பட்டு கொண்டு கடந்து வருகின்றாய். சோதனைகள் என்ற பெயரில் நீ சந்தித்த துன்பமும் கஷ்டமும் எண்ணில் அடங்காதது, ஏராளமானது. வார்த்தையால் சொல்லி அழக்கூட முடியாத அளவிற்கு வலிகளையும் வேதனைகளையும் அது இத்தனை நாள் உனக்கு கொடுத்து விட்டது. அந்த நிலை இனி தொடரப்போவது இல்லை. உன் வாழ்வில் மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு காத்திருக்கின்றது. இத்தனை நாள் நீ பட்ட வேதனைகளுக்கு எல்லாம் அது மிகப்பெரிய பொக்கிஷமாக மாறுதலாக வந்து உன்னை ஒட்டுமொத்தமாக மகிழ்ச்சியின் உச்சகட்ட நிலைக்கு கொண்டு செல்ல ஆச்சரியப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவோ பேர் எவ்வளவோ சொல்லியும் புரியாத சில விஷயங்கள் எல்லாம் ஒரு சிறு அனுபவம் வந்து புரிய வைத்து நம்மை மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. நமக்குள் ஏற்படுகின்ற அந்த மாற்றம் நிலையானதாக இருக்குமே ஆனால் நம்முடைய வாழ்க்கை பல நல்ல மாறுதல்களை கண்டு கொண்டே இருக்கும். சில விஷயங்களை சிலர் சொல்லும் பொழுது புரிவது இல்லை, ஆனால் அது பட்டு திருந்தும் பொழுது தானாக அனுபவங்கள் மூலமாக புரிந்து விடுகின்றது. அப்பொழுதுதான் செய்த தவறுகள் எல்லாம் என்ன என்ன என்று முதலில் இருந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய நிலையும் ஏற்படுகின்றது. இவ்வளவு தவறுகளை செய்துவிட்டோம், இனியும் இப்படி இருந்தால் நம் வாழ்க்கை நலமாகாது என்று தெரிந்து கொண்டு நம்முடைய விஷயங்களை எல்லாம் மாற்றக்கூடிய நேரம் வரும்பொழுது காலத்திற்கு ஏற்றாற்போல் நம்மையும் மாற்றிக்கொண்டு நாம் அதன் வழி செல்ல தயாராக வேண்டும். செய்த தவறுகளையெல்லாம் மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து கொண்டு இருக்காமலும் அந்த குற்ற உணர்வின் பிடியில் எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்காமலும் அதிலிருந்து வெளிவந்து அந்த தவறுகளை திருத்தி மாற்றி நடக்க முற்பட வேண்டும். பிறரை நம்பி எந்த பலனும் இல்லை. நம் கையையும் உழைப்பையும் நம்பினால்தான் நம்முடைய வாழ்க்கைக்கு உதவும் என்கின்ற மிகப்பெரிய பாடம் பிறரை எதிர்பார்த்து ஏமாந்து நிற்கும் பொழுதுதான் தெரியவும் வருகின்றது.
பிறரை எதிர்பார்ப்பது வீண்தான் என்ற மிகப்பெரிய உண்மையை உன் வாழ்க்கை கற்றுக்கொண்டால் நீ தானாக முன்னேற ஆரம்பித்து விடுவாய். உன்னுடைய திறமைகளை நீ வெளிக்காண்பிக்க தொடங்கி விடுவாய். நாம் நினைத்தது எதுவுமே இன்னும் கைகூடாமல் பாதியிலே நின்று கொண்டிருக்கின்றதே, அடுத்து என்ன செய்வது என்று புரியாத நிலை இருக்கின்றதே என்று கவலைப்படாதே. இதோ இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் நான் முழுவதுமாக நுழைந்து விட்டேன். இதை கேட்டு முடித்த மறுகணமே நீ உன்னுடைய செவிகளால் கேட்கப் போகின்ற சுபமங்கள செய்தி என்பது உன்னை ஆச்சரியப்பட வைக்கும். அளவில்லாத இன்பத்தை அள்ளி கொண்டு வந்திருக்கின்றேன். கரம் நிறைய பெற்று மகிழ இருக்கின்றாய். நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இன்பம் நிறைந்த வாழ்க்கை இனி வாழ தொடங்கி விடுவாய். ரோஜாவை சுற்றி முள்ளிருப்பது போல உன்னுடைய அழகான வாழ்க்கையை சுற்றி பல தடைகளும் இடைஞ்சல்களும் இருக்கத்தான் செய்யும். அத்தனையையும் மீறி உன்னுடைய வாழ்க்கையை நீ அழகு நிறைந்ததாக மாற்ற வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் சமாளித்துதான் ஆகவும் வேண்டும். எல்லாம் ஒரு பாதுகாப்பிற்காகவும் நன்மைக்காகவும் தான் நடக்கின்றது என்பதை தெளிவாக நீ புரிய ஆரம்பித்து விட்டால் இத்தனை வலிகளையும் வேதனைகளையும் உன்னுடைய மனமானது கண்டிராது. வானத்தில் எந்நேரமும் பறந்து கொண்டிருக்கும் சிறகு விரித்த பறவையானது சிறிது ஓய்வெடுக்கும் பொழுது அந்த இறகுகளுக்கு சிறிது ஓய்வு கிடைக்கின்றது. அதற்காக என் நேரமும் ஓய்வெடுத்து கொண்டே இருந்தால் சுதந்திரமாக பறக்க முடியாது. வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது உன்னுடைய சந்தோஷத்தை நீ அனுபவிக்கவும் செய்வாய். ஓரிடத்தில் ஓய்வு என்கின்ற பெயரில் அமரும் பொழுது அந்த சுதந்திரமானது பறிபோய்விடும். உன்னுடைய வாழ்க்கை நீ சுதந்திரமாக வாழ வேண்டும் என்றால் சிறகு விரித்து எப்பொழுதும் பறந்து கொண்டிருக்கும் பறவையைப் போல உழைக்க தயாராக இருக்க வேண்டும். உழைப்பு என்ற ஒன்று ஓயாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்குமே ஆனால் சந்தோஷம் என்ற ஒன்று எப்பொழுதும் நிரந்தரமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கவும் செய்யும். எந்த நேரமும் சோகமாக இருக்காமலும் எதையாவது நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்காமலும் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்காமலும் நம்முடைய வாழ்க்கையை நாம் கவனித்து கொள்ள வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும் என்று துடிப்போடு செயல்பட தொடங்கு. உனக்கு பின்னால் இருந்து நான் செயல்படுகின்றேன் என்பதை எப்பொழுதும் மறக்காமல் இரு. முயற்சிகளில் பின்னடைவை காண்பிக்காதே, முன்னோக்கி செல். உன்னுடைய வெற்றி பயணத்தை நோக்கி முன்னேற புறப்படு.
எல்லா நேரமும் உனக்கு துணையாக வந்து உன்னுடைய வாழ்க்கையை நான் வெற்றியடைய செய்வேன். நீ மனம் விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும் வரை நீ உன்னுடைய முயற்சியை ஒரு பொழுதும் கைவிடக்கூடாது. நீ எடுத்த காரியம் முடியும் வரை முயற்சியை தொடர்ந்து செய். எல்லா நேரங்களிலும் நான் உனக்கு துணையாக இருப்பதால் ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு வெற்றியை பெற்றே தீரும். நம்பிக்கை என்பது உன்னுடைய மனதில் எந்த அளவிற்கு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் என்கின்ற ஒன்றும் நிறைந்து இருக்கும். எத்தனையோ தடைகள் வந்த விஷயங்களையெல்லாம் நீ தாண்டி வந்திருக்கின்றாய். இது ஒன்றும் பெரிய தடை அல்ல. இதையும் சுலபமாக தாண்டி வந்து விடுவாய். நீ என் மீது வைத்திருக்கின்ற பக்தியின் காரணமாக அனைத்தும் உனக்கு சுலபமாக மாறிவிடும். என் மீது இவ்வளவு பாசத்தையும் அன்பையும் காண்பிக்கின்ற உன்னுடைய மனம் குளிரும்படியான சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க காத்திருக்கின்றது. உன்னுடைய நல்ல மனதிற்கு ஏற்றாற்போல உன்னுடைய வாழ்க்கை நீ கேட்டபடியே நல்லபடியாக மாறவும் உள்ளது. நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் கைகூடி வர உள்ளது. உனக்கு சொந்தமான விஷயங்கள் உன்னிடம் வந்து சேரக்கூடிய நேரம் இது. நீ தைரியமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். தடங்களோ தடைகளோ இனி கிடையாது. கவலைப்படாதே. நான் உன் வாழ்விற்கு தேவையான சந்தோஷங்களை பெற்று தருகின்றேன். உள்ளத்தில் என்னை வை. உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை நான் வைப்பேன். எந்த குறையும் இல்லை முருகா என்று நீ என்னுடைய ஆலயம் தேடி வந்து எனக்கு நன்றி கூறுவாய். ஆனந்தமாக என்னுடைய ஆலயம் தேடி வந்து நன்றி கூறுவாய். என்னுடைய உருவத்தை உன்னுடைய மனதில் வை. உன்னுடைய உள்ளத்தில் என் நினைவை வை. உன்னுடைய உச்சரிப்பில் என்னுடைய நாமத்தை வை. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் வைப்பேன். நீ இழந்ததை எல்லாம் மீட்டு கொடுப்பேன். எல்லா சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும்படி நான் உன்னை வாழவும் வைப்பேன். இனி வரும் காலங்கள் நீ பெறக்கூடிய காலம். நல்லதே நடக்கும்.